மன்னார் மாந்தையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வசிப்பிடமாகவும் கொண்ட சகாஜராஜ் செபமாலை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமையன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற செபமாலை அந்தோணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகனும் சிவராசா அன்னக்கிளி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும் சிவரஜினி அவர்களின் அன்பு கணவரும் நிக்கோலஸ் அவர்களின் அன்பு தந்தையும் காலம் சென்றவர்களான அந்தோணி பிள்ளை, சந்தானன், எலிசபெத் அம்மா, ரீட்டா அம்மா மற்றும் லூர்த்தம்மா, லூர்த்தநாதன், தெரேசா அம்மா, புவிராஜசிங்கம், அகினேஷ் அம்மா, பத்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் உற்றார் உறவினர் தொடர்புகளுக்கு ஏஞ்சல் நிரோஷன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி அறுபது நானூற்றி அறுபது தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று மூன்று, துவாரகன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று எழுநூற்றி அறுபத்தி இரண்டு நூற்றி அறுபத்தி மூன்று முப்பத்தி எட்டு இருபத்தி எட்டு. மன்னார் மாந்தையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வசிப்பிடமாகவும் கொண்ட சகாஜராஜ் செபமாலை அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan twenty four சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.